Welcome to Kerala lottery guessing. Kerala lottery guessing இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16/01/2025 karunya ப்ளஸ்னுடைய 556வது குழுக்கள் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50-50 வந்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. 1ஆம் நம்பர் பேசிக்காக வரும், கட்டாயமாக வரும்னு எதிர்பார்த்தா அது ரெண்டு போர்டுமே நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. ஒரு சூப்பராக ஏ போர்டுலேயும் மேட்ச் ஆயிருந்தது, பி போர்டுலேயும் மேட்ச் ஆயிருந்தது. ஒரு அருமையான மெத்தட், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவலையும் 16ஆம் தேதி இல்லையா, 16/01/2025 karunya plus போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா 856ன்னு கொடுத்தாங்க. இதுதான் 856 தான் போன வாரம் கொடுக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 678, ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 556, ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 116. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம அடுத்த நம்பர் கொண்டு வரோம், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் பெண்டிங்கில் இருக்குது. அந்த பெண்டிங் நம்பரையும் சேர்த்து தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா? மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் நம்பரை கூட இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வரோம். மூணாம் நம்பர் பெண்டிங்காக இருக்கிற மாதிரி அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் நமக்கு அதிகமான பெண்டிங்கில் தான் இருக்குது. ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டுலேயே 22 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது, சரிங்களா? அதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து தான் கொண்டு வரோம். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால தான் இந்த பெண்டிங் நம்பரை பற்றி நம்ம பேச வேண்டியதாக இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? பெண்டிங் நம்பர் உங்களுக்கு எது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா karunya பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ஆடுவாங்கன்னா மேக்ஸிமம் வந்து அவங்க ட்ரா நம்பர் போன வாரமே நமக்கு ட்ரா நம்பர் எப்படி அடிக்கணும் பாருங்கள், 856. இதில் வந்து நமக்கு அங்கே பாருங்கள், நமக்கு என்ன அடிக்குங்க, அஞ்சாம் நம்பர் அடிச்சாங்க. போன வாரம் நமக்கு ட்ரா நம்பர் வந்து 555, அஞ்சாம் நம்பர் எடுத்து நமக்கு எங்கே வச்சுருக்காங்க, பி போர்டில் வச்சாங்க. அதே மாதிரி தான் மறுபடியும் நமக்கு பி போர்டில் அஞ்சாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகாதாங்கிறது பாருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து தெரியும் நினைக்கிறேன், அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 நாளாக 20 நாளாக பெண்டிங். அதாவது ஏ போர்டு 10, அதே மாதிரி சி போர்டு 10. அப்போ பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டால் பெண்டிங் நம்பரில் தான் இருக்குது. அஞ்சாம் நம்பரு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரேன். ஏன்னா இன்றைக்கி ஏன் அஞ்சாம் நம்பர் கொண்டு வர பேச வேண்டியதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் இருக்குது. இன்றைக்கி நமக்கு கொண்டு வந்திருக்க ட்ரா நம்பர்லேயும் அஞ்சாம் நம்பர் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம், சரிங்களா? அது போக ப்ளஸ் ஆறாம் நம்பர் மூணுலேயுமே இருக்குது பாருங்கள். 1 768, இதில் 5 ஆறாம் நம்பர் இருக்குது, இதில் ஆறாம் நம்பர் இருக்குது, இதில் ஆறாம் நம்பர் இருக்குது, இதில் ஆறாம் நாலுலேயுமே ஆறாம் நம்பர் இருக்குது. அப்போ ஆறாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுங்க. ஆறாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் என்ன கிடையாது. பெண்டிங் நம்பருக்காக கொடுக்குறோம். நாம எதுக்காக கொடுக்குறோம்? இதில் வந்து அழகாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். ஏன்னா கண்டிப்பாக இதுக்கு 3 போர்டுமே, அதாவது 3 நம்பர்லையுமே 678ங்கிறது ஆறாம் நம்பர் இருக்குது, 856ங்கிறது ஆறாம் நம்பர் இருக்குது, 556ங்கிறது ஆறாம் நம்பர் இருக்குது, 116ங்கிறது ஆறாம் நம்பர் இருக்குது. அப்போ ஆறாம் நம்பர் நமக்கு ஆட்டம்ங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது இங்கே வரணும். ஆறாம் நம்பர் பி போர்டில் தான் வரணும். பி போர்டில் தான் ஆறாம் நம்பர் வரணும். அதே மாதிரி ஏ போர்டு என்னங்க வரப்போகுது அப்படின்னு கேட்டால், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு எட்டாம் நம்பர்.
எதுக்கு 8ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 116 தான் ஆடினாங்க இல்லையா? இப்போ 116க்கு நமக்கு என்ன வரணும்? 1ஆம் நம்பர் வந்து பெருசு சின்ன நம்பர். அப்போ 1ஆம் நம்பரோட பெரிய நம்பர் என்ன? 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பருக்கு சரிங்க, 8ஆம் நம்பரோட சின்ன நம்பர் வருது அப்படின்னா 3ஆம் நம்பர். அப்போ 8 3ங்கிற நம்பரை நம்ம ஏ போர்டு டிக்ளேர் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பராக இருக்கும். ஏன்னா 1ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் வந்து நிறைய நம்பர் வரும். பட் இருந்தாலும் நமக்கு ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருச்சு. என்ன நம்பருங்க? 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருச்சு. இப்போ 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சா 3ஆம் நம்பர் மட்டுமே வருமா அப்படின்னா இல்லை. 3ஆம் நம்பருடைய பவர் என்ன இருக்குது? 8ஆம் நம்பர் இருக்குது. அப்போ அதையும் நம்ம அங்கே பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்ன காரணம்னா பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த வகையில் நமக்கு 3 8ங்கிற ரெண்டு நம்பருமே ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமாக வாய்ப்பாக தான் இருக்குது. அதனால தான் அதை கொண்டு வரோம். சரிங்களா? உங்களுக்கு எது 3ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. மேபி டபுள்ஸுக்கான வாய்ப்பாக இருந்தால் கூட நமக்கு அது அதிகமாக வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது மெயினாக பார்த்துங்க. 6ஆம் நம்பர் நம்ம கணக்கு என்ன ஆகுதுன்னா 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது 1க்கு 8. அதாவது நம்ம 1ஆம் நம்பர் வந்து 8ஆம் நம்பருக்கும் 1ஆம் நம்பர் வந்து 3ஆம் நம்பருக்குமான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே கிடைக்கிது. அதிகமான வாய்ப்பாக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு எப்படி வருது அப்படிங்கிறது மெயினாக பார்த்துக்கணும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க. இப்போ இதுக்குங்க பி போர்டில் 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டால் எப்பயுமே வந்து பி இந்த கரோனியா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ட்ரா நம்பர் எங்கே மென்ஷன் பண்ணுறாங்க? பி போர்டில் தான் மென்ஷன் பண்ணுறாங்க. அப்படி பி போர்டில் மென்ஷன் பண்ணாக்கா நமக்கு இந்த ரெண்டு நம்பரை மென்ஷன் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் சொல்கிறோம். 6ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் இந்த டைம் நமக்கு வரணும். ஏன்னா எல்லாமே 6ஆம் நம்பர் பேஸ்டாகவே இருக்குது. சரிங்களா? 6ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 6ஆம் நம்பர். அப்போ 3லேயுமே நமக்கு 4லேயுமே 6ஆம் நம்பர் இருக்குது. இங்கே ஒரு 6ஆம் நம்பர் கிடச்சிருச்சா, இதில் ஒரு 6ஆம் நம்பர் கிடச்சிருச்சா, இதில் ஒரு 6ஆம் நம்பர் கிடச்சிருச்சா, இதில் ஒரு 6ஆம் நம்பர் கிடச்சி. மேபி ஒரு 6ஆம் நம்பராக நமக்கு வின்னிங் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா 678, அதே மாதிரி 556, அதே மாதிரி வந்து 6 ட்ரா நம்பர் போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு என்ன அடிச்சாங்க? 856 இல்லையா? 856. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 116 இதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு தான் கொடுக்குறோம். அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது சோர்ஸுங்கிறது அதிகமாக இருக்குது. அதனால் 6ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் ரெண்டையுமே நம்ம பி போர்டில் கொடுத்துடலாம். ரெண்டு நம்பருக்கான சான்ஸுங்கிறது ஏ போர்டு 6 8, ஏ போர்டு 8 3, பி போர்டு 6 5. சரிங்களா? செம்மையாக வருது. கணக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நமக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து பி போர்டில் வந்து 5 நாளாக தான் இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு 5 நாள் தான் இருக்குது. ஆனால் வந்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரே கிடையாது. 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏற்கனவே வந்துருச்சு 6ஆம் நம்பர். சரிங்களா? அது பெண்டிங்லேயே கிடையாது, பெண்டிங் நம்பர் கூட கிடையாது, ஒரு போர்டு கூட பெண்டிங் இல்லை. நமக்கு ரீசெண்டாக தான் வந்துச்சு 5ஆம் நம்பர். சரிங்களா? 6ஆம் நம்பர். அதனால் அதை நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர். 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் நம்ம எங்கே கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு சி போர்டில் தான் 4 நம்பர் வரணும். 4 நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏதாவது 4 நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்க. 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் எதனால் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா 6க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நாளைக்கு. சரிங்களா? 6ஆம் நம்பருக்கு 4 நம்பர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு வருதான்னு பாருங்கள். அப்போ நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த 4ஆம் நம்பரை நீங்கள் எங்கே வேணாலும் வைக்கலாம். ஏன்னா 4 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது 3 போர்டுக்குமான சான்ஸாக இருக்குது. ஏன்னா 1 1 6. சரிங்களா? இப்போ வந்து 4ஆம் நம்பர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே ஒரே மாதிரியான நம்பர் தான். 1 1 1. சரி, இந்த 3 1ஆம் நம்பரை நீங்கள் எடுத்துங்களேன். இந்த 3 1ஆம் நம்பர் எடுத்தால் 1ஆம் நம்பருக்கு 4 நம்பர், 1ஆம் நம்பருக்கு 4 நம்பர், 1ஆம் நம்பருக்கு 4 நம்பர். அப்போ 3 போர்டுக்குமே 4ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு மேட்ச் ஆகலாம். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம். நாளைக்கு சி போர்டில் எனக்கு செட் ஆகுது. பட் இருந்தாலும் நமக்கு 3 போர்டுக்கான பிரதிபலிப்புங்கிறது நமக்கு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வருதா 4 நம்பர் பேசிக்க இல்லைங்க எனக்கு 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? நான் எப்படி பார்த்தாலும் 4ஆம் நம்பருக்கான ஆட்டங்கிறது நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நமக்கு 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் வந்து ஒரு 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு 3 போர்டுலையுமே கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறது தெளிவாக தெரியுது. அதனால தான் அது கொடுக்குறோம். 4ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஆல் போர்டில் எங்கே வேணாலும் வைக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது 4 நம்பருக்கு. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் சிம்பிள் தானே, 1 1 தானே, 3 1 தான் அடிச்சாங்க. 3 1 இருக்கட்டும், 3 6 இருக்கட்டும், இந்த மாதிரி ஒப்பி வச்சு வச்சுக்கலாம், 1 தான். சரிங்களா? அப்போ நமக்கு இது கணக்கு வரும்போது நம்ம வெறும் 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர், அப்போ ஒரே நம்பருக்கான வாய்ப்பாக தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அப்போ 1ஆம் நம்பர் எங்கெங்கெல்லாம் வருதோ அதுக்கான அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்னங்கிறத எதிர்பார்த்தாலே நமக்கு அதுக்கான வாய்ப்புங்கிறது எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருந்துச்சு. வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் அதை ட்ரை பண்ணி நீங்கள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி 2ஆம் நம்பர். அப்போ 2ஆம் நம்பர் எதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால், ஆமாம் எனக்கு வந்து நீங்கள் இதை 1ஆம் நம்பராக கன்சிடர் பண்ணாலும் உங்களுக்கு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, அதே மாதிரி 6ஆம் நம்பராக கன்சிடர் பண்ணாலும் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. புரியுதுங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா 4 2ங்கிறத சி போல் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த ஓவரால் கண்டிஷனுக்கு வந்தாச்சு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 2ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு இதுதான் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ஆல் போர்டில் வந்து நீங்கள் இது மாதிரி வச்சு பாருங்கள், உங்களுக்கு கணக்கு வந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்ங்கிறது என்னுடைய கணக்கு. அதே மாதிரி 1ஆம் நம்பர் எதுங்க திரும்ப 1ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பேசிக் காமன் என்னன்னு கேட்டிங்கன்னா தொடர்ந்து நமக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இந்த ட்ராவலில் இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி 2 1ஆம் நம்பர் வந்திருக்கு. நேற்று அப்படி தான் 6ஆம் நம்பர் வந்துச்சு. அதுக்கு முதல்ல நமக்கு தொடர்ந்து 2 6ஆம் நம்பர் வந்துச்சு. அது மாதிரி ஒரு நம்பர் வைக்கிறாங்கன்னா அந்த ஒரு நம்பர் தொடர்ந்து நமக்கு வச்சுக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 1ஆம் நம்பரையும் நம்ம சேர்த்து கொடுக்குறோம். கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்? சரி, ஆல் போர்டு என்னங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன நம்பருக்கு வரப்போகுது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எனக்கு வந்து 4ஆம் நம்பருங்க. செகண்ட் ப்ரையாரிட்டி 2ஆம் நம்பருங்க. சரிங்களா? 6ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் வரும், 3ஆம் நம்பர் வரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? 3ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. 2ஆம் நம்பரை விட உங்களுக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் இல்லையா?
ஆமாம், ரெண்டாம் நம்பரை விட அஞ்சாம் நம்பர் ஓகே. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இது தாண்டி வரதா இருந்தால் ரெண்டாம் நம்பர் வரலாம். நீங்கள் அதுக்கு எதோ கணக்கில் வச்சுருந்தா ரெண்டாம் நம்பர் வச்சுங்க, தனியாக கொடுக்குற ரெண்டாம் நம்பர். சரிங்களா? 4 5 6 3ங்கிற நம்பருக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். இதுதான் நாளைக்கான ஒரு வின்னிங் நம்பராக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா 1 1 1 இப்படி எடுத்தாலும் சரி, 6 6 6 இப்படி எடுத்தாலும் சரி, எப்படி எடுத்தாலும் உங்களுக்கு இதுதான் மேட்ச் ஆகும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இது உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை கால்குலேட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் இங்கே இருக்குது, இதுக்கும் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதில் தான் இருக்குது. சரிங்களா? இது மாதிரி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். என்னுடைய கணக்கு பிரகாரம் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. உங்கள் கணக்கு இதில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு அதேமாரி ஆறாம் நம்பர் 1 2 3 4 ஆறாம் நம்பர் இருக்குது, அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா 1 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பர் 2 இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். மூணாம் நம்பருக்கான பேசிக் ரூல் இருக்கிறதுனால இது கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.